Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் mesham, அட் ஐஎம் rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை, உளம் கனிந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. மேலும் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உச்சம் பெற்று ஒன்பது குடையனோடு சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா வகையிலும் மிகப்பெரிய நல்ல நன்மைகள் காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு பேசிக்கான அடிப்படை வசதிகள் என்னென்ன வேணுமோ எல்லா அடிப்படை வசதிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொண்டு நீங்கள் இன்றைய தினம் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் பழைய தடைப்பட்டிருந்த காரியங்கள் சுணக்கமின்றி மீண்டும் நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு பெண்டிங்கான காரியங்கள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளை உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நண்பர்கள் மூலமாக நீங்கள் நிறைய உதவிகள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உங்களது நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்களது சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீருங்க. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். சமூக சமூக உறவுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மேம்படுங்க. எனவே பிரச்சனை இல்லாத, கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு நாளாக இன்னைக்கு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் கூட இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் திருமணங்கள் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. வியாபாரத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இதனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. இடப்பிரச்சனை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னா வியாபாரத்துல அது இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க ஒருவேளை வாடகைக்கு கடையை பிடிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கடையை நீங்க சொந்தமாக வாங்கி கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அந்த கடையை உங்களுக்கு சொந்தமாக நீங்கள் பணம் கொடுத்து வாங்கி கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இது மகிழ்ச்சியான சூழ்நிலையில வியாபாரிகள் இருப்பாங்க. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்று உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே சந்தோஷமாக இந்த நாள் முழுக்க இருப்பீங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால கண்டிப்பாக அது குறித்த பேச்சுவார்த்தைகளை நீங்கள் கண்டிப்பாக நடத்தி கொள்ளலாம். நல்ல வலுவான சூழ்நிலை திருமணம் சம்பந்தமாக இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல அமைதியான நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் ஆடம்பரமான செலவுகளை மட்டும் நீங்கள் குறைச்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்பதான் உங்களால் நிறைய பணத்தை வந்து மிச்சம் பண்ணிக்க முடியும். கிரியேட்டிவான ஹாபியில் இன்னைக்கு நீங்க நேரத்தை அதிகமாக செலவிடுறது கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் நீங்கள் கிரியேட்டிவாக யோசிங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல மாலை பொழுது இனிமையாக அமையும் நண்பர்களே. அழகிய பூக்களுடன் உங்களது காதல் வாழ்க்கை ரொமான்ஸ் உணர்வு நிறைந்து காணப்படும் என்பதனால மனம் கவர்ந்த காதலுடன் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். மாலை பொழுதுக்காக சிறப்பாக ஏதாவது சர்ப்ரைஸ் நீங்கள் ஏற்படுத்தி ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அழகிய பரிசுகள் உங்களுக்கு நிறைந்த நாளாக அமையப்பெறுதுங்க. நிறைய பரிசுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. குடும்பத்துல மூத்த உறுப்பினர்களிடமிருந்து நீங்கள் பணத்தை எப்படி மிச்சம் பண்ணலாங்கிற அரி ஐடியாக்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. சேவிங்ஸ் இன்க்ரீ பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர், திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் முடிந்த அளவுக்கு என்னென்ன நன்மை நன்மைகள், என்னென்ன சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சு தரணுமோ எல்லாத்தையுமே இன்னைக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி நண்பர்களாக காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எல்லோரும் நமது சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு பார்த்துக்கங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுக்கு அழுத்துறது மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த கடகராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது இன்றைய தினம் மிகுந்த கவனம் தேவை. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்திட்டையும் இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் கவனமாக வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான நாளாக அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடல்ல ஒரு விதமான அசதிகள் ஏற்படுங்க. ஆனால் அது நீங்கி விடுங்க. உங்க செயல்பாடுகளில் ஒரு ஆர்வம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்க பணிகளில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக நீங்கள் ஏற்படுத்திக்கக்கூடிய வகையில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது கிரியேட்டிவாக செய்யுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது பணிகளில் ஆர்வம் ஏற்படுத்திக் கொள்ள உங்களால் முடியும். எனவே அதை மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆர்வமின்மை காரணமாக உங்களுக்கு பணிகளை நீங்கள் லேட்டாக செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அல்லது சிறப்பாக செய்ய முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. இப்பொழுது நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆதரவு நிறைந்த நாள்ங்க. இன்றைய தினம் ஆடம்பரமான சில செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா வேற லெவலில் இன்னைக்கு நாள் அமையும். வியாபாரத்துல போட்டி பொறாமைகள் நிறைய இருக்கும், அதை சமாளிப்பீங்க. உத்தியோக பணிகளில் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த அலைச்சல்கள் மூலமாக அது நீங்குவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெறுங்க. உங்களுக்கு அதனால ஆதாயம் இந்த அலைச்சல் மூலமாக இருக்கு. ஆதரவு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குங்க. எனவே ஆதரவு நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.